எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம பன்னிரெண்டாவது நான் ப பதிகமான நாச்சியார் திருமொழியில் பன்னிரெண்டாவது பதிகம் மற்ற இருந்தீர்கட்கே அப்படின்றதுல நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் கண்ணனிடம் கொண்டு விடும்படி ஆண்டாள் அங்கே இருக்கிற தாய்மார்களையும் தோழிகளையும் இதில் கேட்குறான். இப்போ இந்த நாலாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். அங்கை தலத்திடை ஆழிகொண்டான் அவன் முகத்து அன்று விழியேன் என்று செங்கச்சு கொண்டு கண்ணாடையார்த்து சிறு மானிடவரை காணில் நானும் கொங்கை தலம் இவை நோக்கி காணீர் கோவிந்தனுக்கு அல்லால் வாயில் போகா இங்குத்தை வாழ்வை ஒழியவே போய் யமுனை கரைக்கு என்னை உய்த்துமிடின். அதாவது இதில் என்ன சொல்றா பாருங்க. அங்கை தலத்தை ஆழி கொண்டான், அந்த அழகிய வலக்கைகளில் சக்கரத்தை கொண்டான். அப்படிப்பட்டவன் யார்? வலக்கையில சக்கரம் இருக்குதே, அப்படிப்பட்ட நாராயணன் தானே சங்கு சக்கரதாரி. அவனுடைய வலக்கையில் ஆழி கொண்டான். அவன் முகத்து அன்று விழியேன் என்று, அதாவது இனிமேல் நான் அவனை பார்க்க மாட்டேன், ஏன்னா என்ன அவன் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான் அப்படின்னு நான் கொஞ்சம் கோபமாக தான் இருக்கேன். எப்படி கோபமாக இருக்கேன்? என்னுடைய செங்கச்சு கொண்டு கண்ணாடை ஆர்த்து, என்னுடைய மார்பகங்கள் தான் எனக்கு நான் ஒரு பெண்மை அப்படின்ற உணர்த்தக்கூடியது. அதை நல்லா செங்கச்சு நல்லா இருக்க போட்டு சிகப்பு கச்சங்களால் இழுத்து போட்டுட்டேன். சிறு மானிடவரை காணில் நானும், மற்ற மானிடர்கள்லாம் அதை பார்க்கக்கூடாது. அவன் அவனே என்னை பார்க்க வரல, அப்போ மற்றவன் எதுக்கு எனக்கு, யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மணந்தால் அவன்தான், மணந்தால் மகாதேவன், இல்லையே மரணதேவன், அதான் முன்னாடியே அவ சொல்லியிருக்கால. அந்த மாதிரி இந்த ஆடைகளை கொண்டு நான் என்னை நான் மறைச்சுட்டேன். சிறு மானிடவர்களை காணில் நானும், வேற யாரையும் நான் பார்க்கவும் மாட்டேன். கொங்கை தளம் இவை நோக்கி காணீர், என்னுடைய இந்த மார்பகங்கள் எப்படி இருக்கு பாருங்க. கோவிந்தனுக்கு அல்லால் வாயில் போகாள், அந்த கோவிந்தனை தவிர வேற யாருக்குமே அது கிடையாது. இங்குத்தை வாழ்வை ஒழியவே போய், இங்க இருந்து நான் என்னை கொண்டு போய் இந்த இடத்துல இருந்து என்னை கொண்டு போய் அந்த யமுனை நதிக்கரை, அந்த கண்ணன் விளையாடிய அந்த யமுனை நதிக்கரை, அந்த காளிங்க நர்தனம் ஆடிய அந்த யமுனை நதிக்கரையில் என்னை சேர்த்திடுங்கள். அங்க என்னை சேர்த்தாதான் எனக்கு இந்த நோய் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்றா. அங்கை தலத்திடை ஆழிக்கொண்டான் அவன் முகத்து அன்று விழியேன் என்று செங்கச்சு கொண்டு கண்ணாடையார்த்து சிறு மானிடவரை காணில் நானும் கொங்கை தலம் இவை நோக்கி காணீர் கோவிந்தனுக்கு அல்லால் வாயில் போகா இங்குத்தை வாழ்வை ஒழியவே போய் யமுனை கரைக்கு என்னை உய்த்துமிடீன் என்று இந்த நாலாவது பாசுரத்துல என்னை யமுனை கரையில கொண்டு போய் கொண்டு விடுங்கன்னு சொல்றான். முதல் பாசுரத்துல எங்க சொன்னான்? வடமதுரைக்கு போலான்னா. ரெண்டாவது பாசுரத்துல ஆயப்பாடிக்கு போலான்னா. மூணாவது பாசுரத்துல நந்தகோபன் வீட்டுக்கு போலான்னா. இந்த இடத்துல யமுனை கரைக்கு போலான்றா. அதாவது இது எல்லாமே அந்த வடமதுரா பிருந்தாவன் அந்த இடத்துல கண்ணன் வாழ்ந்த கிருஷ்ணன் விளையாடிய அந்த இடங்களையே இதில் இதில் அவ சொல்லியிருக்கா. ஏன்னு கேட்டால் பெரியாழ்வார் சின்ன வயசுலேயே அவருக்கு கண்ணனுடைய குறும்புகளையும் கண்ணனுடைய செயல்களையும் அழகழகா பாசுரம் பாசுரமாக சொல்லி கொடுத்துருக்கிறார் போல இருக்குது. அதனால தான் அவ எப்போ பார்த்தாலும் கண்ணனை மட்டுமே நினச்சிட்டு இருக்கா. அது மூலமாக இந்த பாசுரங்கள் மூலமாக நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். அதனால இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்க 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 அந்த ஆண்டாளுடைய அனுகிரகமும் கிடைக்கும், அந்த கண்ணனுடைய கருணை பார்வையும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால் வியாக்கியானத்தோடு சேவிக்கும் பொழுது இன்னும் அதுக்கு ஏற்றம் அதிகம். அதனால் டெய்லி நீங்களும் சேவிங்க, உங்கள் வீட்டு பசங்களுக்கும் உங்கள் ஆத்து பசங்களுக்கும் இதெல்லாம் பழக்கப்படுத்துங்க. மிக்க நன்றி, வணக்கம். Malathi Raghavan, Kanchipuram. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.